வார்டன்கள் ஆகும் ஆசிரியர்கள், அமைச்சருக்கே இது தெரியாதா? பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். மாணவர் விடுதிகளில் காலியாக உள்ள நானூற்றி தொண்ணூற்றி ஏழு காப்பாளர்கள் பணியிடங்களை நிரப்புவதற்காக பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து ஆசிரியர்களை அனுப்ப முடிவு செய்திருப்பது குறித்து தமக்கு எதுவும் தெரியாது என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையின் கீழ் இயங்கும் மாணவர் விடுதிகளில் காலியாக உள்ள நானூற்றி தொண்ணூற்றி ஏழு காப்பாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து ஆசிரியர்களை அனுப்ப முடிவு செய்திருப்பது குறித்து தமக்கு எதுவும் தெரியாது என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. தமிழ்நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள ஒரு பிரச்சினை குறித்து சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கே தெரியவில்லை என்பது கவலை அளிக்கும் உண்மையாகும். பள்ளிக்கல்வித்துறையின் இயக்குநர் அண்மையில் அத்துறையின் அதிகாரிகளுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் நலத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தொரு விடுதிகளில் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு விடுதி காப்பாளர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாகவும் அவற்றில் பணியாற்ற இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் விரும்பினால் விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். இதை சுட்டிக்காட்டி நேற்று அறிக்கை வெளியிட்ட நான், பள்ளிக்கல்வித்துறையில் ஆசிரியர்கள் பற்றாக்குறை நிலவும் சூழலில் ஊதிய செலவை மிச்சப்படுத்தும் நோக்குடன் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு ஆசிரியர்களை விடுதி காப்பாளர் பணி செய்வதற்காக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறைக்கு விற்கப் போகிறீர்களா என்று வினா எழுப்பி கண்டிருந்தேன். அடுத்து சிறிது நேரத்தில் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிடம் இது குறித்து கேட்டபோது, இது பற்றி எனக்கு தெரியாது, இது பிசி துறையில் வருகிறதா எங்கள் துறையில் வருகிறதா என தெரியவில்லை, விசாரித்துவிட்டு சொல்கிறேன் என்று கூறியிருந்தார். ஆசிரியர்கள் விற்பனை தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறையின் இயக்குநர் சுற்றறிக்கை கடந்த ஏழாம் தேதி அனுப்பப்பட்டுள்ளது. அதன் பின் ஒரு வாரமாகியும் இது குறித்து அமைச்சருக்கே எதுவும் தெரியவில்லை என்பது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றும், பள்ளிக்கல்வித்துறையின் உள்ள ஆசிரியர்களை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறைக்கு அனுப்பும் முடிவை கண்டிப்பாக அதிகாரிகள் மட்டத்தில் எடுக்க முடியாது. இது தொடர்பான பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை ஆணையரின் கடிதம் பள்ளிக்கல்வித்துறைக்கு செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் நாள் அனுப்பப்பட்டுள்ளது. அதன் பின் நாற்பத்தி நான்கு நாட்கள் கழித்துதான் பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். இடைப்பட்ட ஒன்றரை மாதத்தில் பள்ளிக்கல்வித்துறையில் இது தொடர்பாக விவாதம் நடத்தப்பட்டிருக்க வேண்டும். இது இரு துறைகள் சம்பந்தப்பட்ட விவகாரம் என்பதால் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நிலையில் விவாதித்து கொள்கை முடிவு எடுக்கப்படாமல் ஆசிரியர்களை இன்னொரு துறைக்கு அனுப்புவது சாத்தியமில்லை. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கே தெரியாமல் ஆசிரியர்களை விடுதி காப்பாளர் பணிக்கு அனுப்புவதற்கான சுற்றறிக்கையை கல்வித்துறையின் இயக்குனர் அனுப்புகிறார் என்றால் அந்த முடிவை எடுத்தவர் யார்? இந்த வினாவுக்கான விடையை தெரிவிக்க வேண்டியது அரசின் கடமை. அதை தெரிந்து கொள்ள வேண்டியது மக்களின் உரிமை என்றும், எனவே பள்ளிக்கல்வித்துறையில் பணியாற்றியும் ஆசிரியர்களை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறைக்கு காப்பாளர் பணிக்கு அனுப்பும் முடிவை யார் எடுத்தார்கள் என்பது குறித்து தமிழக அரசு விசாரணை நடத்தி முடிவை செய்ய வேண்டும். விடுதி காப்பாளர் பணிக்கு ஆசிரியர்களை அனுப்பும் முடிவை கைவிட வேண்டும். பாமக தொடர்ந்து வலியுறுத்துவதை ஏற்று கல்வித்துறைக்கான பட்ஜெட் ஒதுக்கீட்டை மும்மடங்கு அதிகரித்து அதிக எண்ணிக்கையில் ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.